ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து ஏழாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். என் துணை என்று எடுத்தேற்கு இறையேனும் இரங்கிற்றிலள், தந்துணையாய எந்தன் தனிமைக்கும் இரங்கிற்றிலள், வந்துணை வானவர்க்காய் வரம் செற்று அரங்கத்து உறையும் இந்துணைவனோடும் போய் எழிலாளி பூவர்களும். சாரி எந்துணை என்று எடுத்தேற்கு இறையேனும் இரங்கிற்றிலள், தன் துணையாய எந்தன் தனிமைக்கும் இரங்கிற்றிலள், வந்துணை வானவர்க்காய் வரம் செற்று அரங்கத்து உறையும் இந்துணைவனோடும் போய் எழிலாளி பூவர்களோ. அர்த்தம் உங்களுக்கு சுலபமாயிடும். என் துணை என்று எடுத்தேற்கு, எனக்கு எனக்கு துணையாக இருப்பாள், என் வயசான காலத்தில் எனக்கு துணையாக இருப்பாள், எனக்கு உதவி செய்வாள் என்று எடுத்தேற்கு என்று பெற்று வளர்த்த எனக்கு இறையேனும் இறங்கிற்றினள், ஒரு துளி கூட இரக்கமில்லை இவளுக்கு. அதான் அர்த்தம். என் துணை என்றெடுத்தேற்கு இறையேனும் இறங்கிற்றினள், தன் துணையாய எந்தன் தனிமைக்கும் இறங்கிற்றினள். இவளுக்கு இவ்வளோ நாள் துணையாக நான் இருந்தேன், தன் துணை நான் அவளோட துணையாக நான் இருந்தேன். அப்படிப்பட்ட என்னுடைய தனிமைக்கும் இப்போ நான் தனியாக விடப்பட்டு விட்டேன், அதான் அந்த நிலைமைக்கும் இறங்கிற்றிழள். ரெண்டு இறங்கிற்றிழள். என் துணை என்று எடுத்தேற்கு இறையேனும் இறங்கிற்றிழள், தன் துணையாய எந்தன் தனிமைக்கும் இறங்கிற்றிழள், வந்துணை வானவர்க்காய் வரம் செற்று அரங்கத்து உறையும். ஸ்ரீரங்க பெருமாள் சொல்கிறார், வந்துணை வானவர்க்காய், வானவர்களுக்காக ஒரு நல்ல துணையாக இருந்து வரம் செற்று. வரம் செற்றுனா என்ன? வரத்தை தோற்கடித்து. யாருடைய வரம்? ராவனுடைய ராவணனுடைய வர வரத்தை தோற்கடித்து பெருமா பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கான். வரம் செற்றுன்னா ராவணனை தோற்கடித்து அவன் பெற்ற வரங்களுக்கு ஒரு பயனில்லாமல் செய்து அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். வந்துணை வானவர்களுக்கு அவன் ஒரு வலிமையான துணை. வந்துணை வானவர்க்கு வானவர்க்காய் வரம் செற்று அரங்கத்து உறையும். பெரிய அர்த்தம் இருக்கிற போது வரம் செற்று இந்த ராவணனை தோடு சண்டை போட்ட அந்த அசதிக்காக ஸ்ரீரங்கத்தில் போய் படுத்துட்டு இருக்கிறான். அற வரம் செற்று அரங்கத்து உறையும் புரியா? ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கும் இந்துணைவனோடும் போய், இவளே சொல்லிட்டா இந்துணைன்னு, இவளுக்கு இனிமையான துணை, தன் துணையை விட பெருமாளுடைய துணை தான் இவளுக்கு இந்துணை. இந்துணைவனோடும் போய், அப்படிப்பட்ட துணைவனோடும் போய் எழிலாளி புகுவர்களோ, அழகான திருமாலி போய் சேர்வார்களோ சேர்வார்களோ இவர்கள். அதே மாதிரி தான் இந்த கடைசி புகுவர்ங்கிறது ஒரு ப்ளூரல் வர்பு, ஆனால் டிஸ்கிரிப்ஷன்னா தன் பொண்ணு பெண்ணை பற்றி தான் சிங்குலரில் இருக்குது. சரி, கரெக்டாக. இந்துணைவனோடும் போய் எழிலாளி புகுவர்களோ. பாசுரம் படிக்கலாமா? என் துணை என்று எடுத்தேற்கு இறையேனும் இரங்கிற்றிலள், தந்துணையாய எந்தன் தனிமைக்கும் இரங்கிற்றிலள், வந்துணை வானவர்க்காய் வரம் செற்று அரங்கத்து உறையும் என் துணைவனோடும் போய் எழிலாலி புகுவர்களோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.